Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம அதிக செலவில்லாத சக்தி வாய்ந்த திங்கள்கிழமை விநாயகர் பரிகாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்கள் மிகப்பெரிய வேண்டுதல் நிறைவேறும், ஏழு திங்கள் செய்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். உங்களுக்கு வந்து கடவுள் நம்ம பிறக்கும் போதே எவ்வளவோ ஒரு கொடுமையான தலையெழுத்து எழுதியிருந்தால் கூட உங்கள் விதியில் இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது இது ஒரு ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். நிச்சயமாக உங்கள் தலையெழுத்தையே உங்கள் விதியையே மாற்றக்கூடிய சக்தி விநாயகருக்கு கண்டிப்பாக இருக்கின்றது. அதுவும் இந்த அரச மரத்தடி பிள்ளையாருக்கு தான் நம்ம வந்து இதை வந்து செய்ய போகிறோம். அரச மரத்தடி பிள்ளையாருக்கு சக்தி மிக மிக அதிகமாக இருக்கும். நிச்சயமாக உங்கள் தலையெழுத்தை மாற்றி நீங்கள் வேண்டியதை வந்து அது எவ்வளோ பெரிய வேண்டுதலானாலும் இந்த ஒரு எளிமையான பரிகாரம், எளிமையான ஒரு விஷயத்தை நீங்கள் செய்தாலே போதும், விநாயக பெருமான் உங்கள் வேண்டுதலை வந்து உடனே நிறைவேற்றுவார், உங்கள் தலையெழுத்தையும் உடனே மாற்றுவார். அது என்ன பரிகாரம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த பரிகாரம் செய்வதற்கு நம்ம பெரிய பெரிய கோவில்கள் சன்னதிகளுக்கு நீங்கள் போக தேவையில்லை. ஒரு சின்ன சாதாரண அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு நீங்கள் செய்தாலே போதும். அந்த விநாயக பெருமானை நம்ம எளிமையாக வழிபட்டாலே போதும். நீங்கள் வந்து இதுக்கு நிறைய செலவு செஞ்சு நீங்கள் எதுவுமே நீங்கள் வந்து செய்யவே தேவையில்லை. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் எப்படி இருந்தாலும் அந்த அரச மரத்தில் ஒரு விநாயகர் கண்டிப்பாக இருப்பார். அதை தெரிந்து கொண்டு நீங்கள் இதை ஒவ்வொரு திங்கட்கிழமையும் காலை ஆறு மணி அந்த சூரிய உதயம் ஆனதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஆறு மணிக்கு மேலே செய்யணும். அதே போல் மாலை நீங்கள் வந்து செய்யலாம். அல்லது திங்கட்கிழமை உங்களுக்கு எப்போ வசதியாக இருக்கின்றதோ, முடியாதவர்கள் இந்த காலையில் செய்ய முடியாதவர்கள், மாலையில் செய்ய முடியாதவர்கள், உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அன்று வந்து திங்கட்கிழமை இதை தாராளமாக செய்யுங்க. முதல்ல இது எந்தெந்த பிரச்சனைக்கு நம்ம வந்து செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம மொத்தமாக சொல்லிட்டோம். உங்கள் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய, உங்கள் விதியில் எழுதியிருக்கக்கூடிய அந்த எழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி இருக்கின்றது அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனைக்கு வேண்டுமானாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு வாழ்க்கையில் நல்ல வேலை கிடைக்கலை, ஒரு பணம் எதிர்பார்த்த பணம் நம்ம பணத்தை யாராவது வாங்கிக்கிட்டு கொடுக்கல அப்படின்னா அவங்களும் செய்யலாம். நல்ல துணை, வாழ்க்கை துணை இல்லாதவர்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக நீங்கள் கணவன் மனைவிக்குள் ஒரு அந்யோன்யம் ஒற்றுமை கண்டிப்பாக ஏற்படும். கணவனும் செய்யலாம், மனைவியும் செய்யலாம். கஷ்டத்தை மட்டுமே பார்த்து கொண்டிருப்பவர்கள் இதை வந்து செய்யலாம். கடன் பிரச்சனையில் சிக்கி தவித்து கொண்டிருப்பவர்கள் இதை வந்து செய்யலாம். முழு நம்பிக்கையோடு பிள்ளையாரை மட்டும் நீங்கள் நம்பி இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயம் உங்கள் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்து வைப்பார் விநாயகர். அதே போல் உங்களுக்கு ஒரு பெரிய வேண்டுதல், அது என்ன வேண்டுதல் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். வாழ்க்கையில் மிக முக்கியமான வேண்டுதல், அது நிறைவேறுவதற்கும் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஏழு திங்கட்கிழமை நீங்கள் வந்து தொடர்ந்து செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு வந்து நிறைவேறிவிடும்.
இதற்கு முதல்ல பார்த்தீங்கன்னா வெற்றிலை பாக்கு. வெற்றியை தரக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெற்றிலை. இந்த வெற்றிலையை எப்பொழுதுமே தனியாக நம்ம வச்சு இறைவனுக்கு படைச்சு கும்பிடக்கூடாது. வெற்றிலையோடு பாக்கையும் சேர்த்து தான் நம்ம வந்து வைக்கணும். அதற்காக இந்த பாக்கெட் பாக்கெலாம் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. கொட்டை பாக்கு வந்து வாங்கிக்கிறோங்க. முதல் நாளே இதெல்லாம் வாங்கி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிறோங்க. இரண்டு கொழுந்து வெத்தலை, அந்த வெத்தலையில் எந்தவித ஒரு ஓட்டையோ பூச்சியோ இல்லாமல் பார்த்துக்குங்க. அதுக்கு ஒரு இரண்டு கொட்டை பாக்கு, அதில் ஒரு இரண்டு வாழைப்பழம், இவ்வளோ தான் வந்து அதில் வைக்கக்கூடிய விஷயங்கள். இதை மட்டும் நீங்கள் வச்சா போதும். உங்களுக்கு ஒரு சின்ன பூ மலர்கள் கிடைச்சா அதில் வந்து வச்சுக்கிறோங்க. அருகம்புல் கிடைத்தால் இன்னுமே விசேஷம். இதை கொண்டு போய் நீங்கள் அந்த அரச மரத்தடி பிள்ளையாருக்கு நீங்கள் போய் அவங்க பாதத்தில் வந்து வச்சுருங்க. விநாயக பெருமானுக்கு வச்சுட்டு அந்த செம்பருத்தி பூ அப்படின்றது பிள்ளையாருக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு மலர். செம்பருத்தி பூவை பிள்ளையாருக்கு போட்டு நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சாலும் பிள்ளையார் வந்து கண்டிப்பாக நிறைவேற்றி விடுவார். அதனால் முடிஞ்சால் ரெண்டு செம்பருத்தி பூவையும் நீங்கள் வந்து பிள்ளையாருக்கு வந்து வச்சு ஒரு இரண்டு விளக்கை வந்து ஏற்றி வச்சுருங்க. இரண்டு விளக்கு ஏற்றினாலும் சரி, ஒரு விளக்கு ஏற்றினாலும் சரி, நல்லெண்ணெய் தீபமாக இருந்தால் நல்லது தான். அதை வந்து நீங்கள் ஏற்றி வச்சுட்டு உங்கள் கஷ்டங்களை உங்கள் வேண்டுதலை பிள்ளையார்கிட்ட நன்றாக நீங்கள் வந்து கேட்டுக்கொள்ளுங்கள், வேண்டிக் கொள்ளுங்கள், வேண்டுதல் வைக்கலாம். உங்கள் கஷ்டத்தை வந்து சொல்லலாம், உங்கள் தலையெழுத்தையே நீங்கள் வந்து மாற்றிக்கொள்ளலாம். அதுக்கப்புறமா நீங்கள் விநாயகருக்கு அந்த தோப்பு கரணம் மூன்று ஏழு அந்த மாதிரி தோப்பு கரணம் போட்டுட்டு அந்த பிள்ளையார் கொட்டு வைப்போம்ல, அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுருங்க. அதை செஞ்சுட்டு நீங்கள் இந்த அரச மரத்தை வந்து வலம் வர்றது தான் இந்த பரிகாரத்துக்கு முக்கியமான ஒரு விஷயம். ஏழு முறை, பதினோரு முறை, இருபத்தி ஓரு முறை, இருபத்தி ஏழு முறை, அது உங்களுடைய இஷ்டம். உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் உடம்பு வந்து எந்த அளவுக்கு உங்களால் அந்த விநாயகரை அரச மரத்தை சுற்ற முடியுமோ நீங்கள் சுற்றி வாங்க. நூற்றி எட்டு முறை அப்படின்றது ஒரு ஒரு பெரிய ஒரு விஷயம். முடிஞ்சால் அதை வந்து செய்யுங்க. ஆனால் அந்த முடியாதவர்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களால் எத்தனை சுற்று சுற்ற முடியுமோ அந்த அளவு சுற்றுங்க. நூற்றி எட்டு முறை நீங்கள் இந்த அரச மரத்தடி பிள்ளையாரை வந்து சுற்றி வந்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த வேண்டுதல் உடனடியாக உங்களுக்கு வந்து நிறைவேற்றி தரப்படும் விநாயகர் பெருமானால். அதனால் நீங்கள் முடியாமல் நீங்கள் போய் நூற்றி எட்டு முறை நான் சுற்றுறேன் அப்படின்னு போய் மயங்கி ஏங்கி விழுந்துடாதீங்க. அதில் வந்து நம்மளுக்கு தேவையில்லாதது. நம்மளால் எவ்வளோ முடியுமோ நூற்றி எட்டு முறை அப்படின்றது முடிந்தவர்கள் செய்யலாம். முடியாதவர்கள் நீங்கள் வந்து உங்களால் எவ்வளோ முடியுமோ, பிள்ளையார் ஒன்றும் கோச்சிக்கலாம் மாட்டார். கண்டிப்பாக உங்கள் வேண்டுதலை நிச்சயமாக நிறைவேற்றுவார். அதனால் உங்களால் முடியாத பட்சத்தில் ஒரு ஏழு முறை, மூன்று முறை, பதினோரு முறை அந்த மாதிரி நீங்கள் வந்து சுற்றி வாங்க. சுற்றி வந்துட்டு நன்றாக விநாயகரை வந்து நமஸ்காரம் வந்து செய்து கொள்ளுங்கள். உங்கள் வேண்டுதலை வந்து நீங்கள் வந்து வைங்க. இதை நீங்கள் அஞ்சு வாரம் செய்யலையே கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு வந்து நிறைவேறிவிடும்.
இதை வந்து நீங்கள் எப்போதும் செய்கின்ற அந்த சாதாரண வழிபாடாக நினைக்காமல் நம்ம தலையெழுத்தையே மாற்றும் சக்தி வாய்ந்த வழிபாடாக நினைத்து பிள்ளையாருக்கு இரண்டு வெற்றிலை, இரண்டு பாக்கு, இரண்டு பழம் வைத்து நீங்கள் வந்து இந்த மாதிரி தோப்புக்கரணம் போட்டு அந்த சுற்றி வாங்க. நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் வந்து கண்டிப்பாக பிள்ளையார் வந்து நிறைவேற்றி கொடுப்பார். இதை வந்து நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா நீங்களே வந்து இந்த சக்தியை வந்து உணர ஆரம்பிச்சிருவீங்க. இதை செஞ்சு பார்த்தவங்க நிறைய பேர் வந்து இருக்காங்க. நீங்களே நிறைய பேர்கிட்ட கண்டிப்பாக சொல்வீங்க. கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அந்த அதிசயத்தை நீங்களே நம்ப மாட்டீங்க. சந்திர பகவானின் தோஷத்தையே நிவர்த்தி செய்து கொடுத்த நமது பிள்ளையார் நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்களையும் கண்டிப்பாக போக்குவார். முயற்சி பண்ணி பாருங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.